ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மசால் கடலை பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கடல மாவு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தட்டி வச்ச கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் மிளகு, அதையும் இடித்து எடுத்துக்கலாம். அது போக கொஞ்சம் சோம்பு, ஒரு கரண்டி சோம்பு வந்து எடுத்து ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துகிட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள்னு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்மெல் நல்லாயிருக்கும். ஆனால் நான் கரம் மசாலா தூள் போடல. இப்போ கடல மாவில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கனைஞ்சிக்கலாம். அது கூட கருவேப்பிலை இதெல்லாம் தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ஏன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிட்டா ஒட்டிக்கும் கடலைங்க, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்ச எல்லா பொருளும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல்லு இன்னும் கொஞ்சம் நிறையா கிடைக்கும். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போடுறப்ப நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கலக்கி வச்ச அந்த மாவு கூட எல்லா கடலையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகே, இப்போ சட்டியில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுருக்கோம். நல்லா காஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம கடலையை போட்டுக்கலாம். ரொம்ப மொறு மொறுன்னு விட்டோம்னா உள்ளே வந்து கடலை ஆறின பிறகு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த கடலை ரொம்ப வெந்து போய் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்காது. ஒரு முக்கால்வாசி வேக்காட்டில் எடுத்துட்டிங்கன்னா உள்ளே கடலை வந்து நல்லா கரெக்டான பதத்தில் வெந்திருக்கும். ஃபுல்லாக வேக விட்டோம்னா கருகி போன ஸ்மெல் வந்துடும். வெளியே பார்த்தா உங்களுக்கு தெரியாது. சூடு ஆறுனதுக்கப்புறம் அந்த மாதிரி இருக்குது. அதனால் ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்து வந்ததும் நம்ம அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இது ஓரளவுக்கு எல்லாம் ஒட்டி ஒட்டி இருக்குது. எல்லாம் பிரித்து விட்டுக்கலாம். அப்புறம் எடுத்துட்டும் கூட லைட்டாக கையை வச்சு இது பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் அரிசி மாவும் போட்டிருக்கேன், பச்சரிசி மாவும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையை தனியாக போட்டு அதையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ கடல ரெடிங்க. ஆல்ரெடி இருந்ததெல்லாம் நான் போட்டு எடுத்துட்டேன். இது கடைசி வீடியோ. இப்படி பண்ணி கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு பண்ணி எடுத்தோம்னா அந்த கருவேப்பிலையை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம், நல்லா சாப்பிட்லாம். நான் ஒரு கால் கிலோ கடல தாங்க போட்டேன். எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் மிளகாத்தூளும் உப்பும் போட்டு கலக்கி வச்சுருக்கேன். அது மேலாப்பில் தூவி விட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு கடல ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் மசால் கடல சாப்பிட்லாம். Thank you.